ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு அன்பர் ஒருவர் ஒரு அன்னதான சத்திரத்தை நடத்திட்டு வந்தார். அந்த சத்திரத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான நபர்கள் அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அன்னதானத்துக்கான உணவு தயாராகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் வானத்தில் ஒரு கழுகு தான் உணவுக்காக ஒரு பாம்பை பிடிச்சிட்டு பறந்து போயிட்டு இருந்தது. அப்போ அந்த பாம்பு வந்து அந்த கழுகோட பிடியை தாங்க முடியாமல் தன்னை தளர்த்திக்கிட்டு கீழே விழுகுது. அந்த விழுந்த பாம்பு நேராக அந்த அன்னதானத்துக்கு தயாராக இருந்த உணவில் வந்து விழுந்துருது. இதை வந்து தெரியாததுனால அந்த அன்னதானத்துக்கு அன்னைக்கு வந்தவங்க எல்லாரும் அந்த உணவை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுனால மிகவும் விஷம் வாய்ந்த பாம்பு அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு பக்கம் அங்கே இறந்துடுறாங்க. இப்போ வந்து மேலோகத்தில் சித்திரகுப்தனுக்கு ஒரே குழப்பம். யமதர்மன்ட்ட வந்து கேட்குறாரு, சாமி இது மாதிரி வந்து ஆயிரம் பேர் வந்து இந்த பாம்பு விஷத்தை தாக்கி இறந்துருக்குறாங்க. இந்த ஆயிரம் பேர்த்தோட பாவ கணக்கை நான் யார் பேரில் எழுதட்டும், இந்த பாம்போட பேரில் எழுதட்டுமா அப்படின்னு சொல்லி யமதர்மன்ட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து யமதர்மன் சொல்கிறாரு, இந்த பாம்பு என்ன பண்ணுச்சு, தனக்கு வலி தாங்க முடியலையேன்னு சொல்லி தன்னை தளர்த்திக்கிட்டு விழ முயற்சி பண்ணுச்சு. அது வந்து விழுந்து பாவம், அது அது சாப்பாட்டில் விழுந்து இறந்துருக்குது. தன்னை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணி அது இறந்தே போயிடுச்சு. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, நம்ம வந்து பாம்பு பேரில் எழுத வேண்டாம், அப்போ வந்து அதை தூக்கிட்டு வந்த கழுகு பேரில் எழுதிட்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து யமதர்மன் சொல்கிறாரு, கழுகு வந்து தான் உணவுக்காக தானே அதை தூக்கிட்டு வந்தது, அதுக்குண்டான உணவை தேடி சாப்பிட்றது தானே அதோட நியதி, அதனால் அது செஞ்ச தப்பு இல்லையே அப்படிங்கிறார். சரி அப்படின்னா இந்த உணவை சமைச்ச அந்த சமையல்காரன் பேரில் எழுதிட்டுங்களா அப்படின்னு கேட்குறாரு. சமையல்காரனுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி சமையலை வந்து அவன் செய்கிறது தான் அவனோட வேலை. இப்போ தெரியாமல் அவனுக்கு தெரியாமல் பாம்பு விழுந்ததுக்கு அவன் என்ன செய்ய முடியும் அப்படின்னு. சரி அப்படின்னா இந்த அன்னதான சத்திரத்தை நடத்திட்டு இருக்கிறாரே அவர் பேரில் எழுதட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து எல்லா மக்களுக்கும் நல்ல மனசோட சாப்பாடு தானே போட்டார், அவர் பேரில் எப்படி எழுதுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நான் இந்த பாவ கணக்கை ஆயிரம் பேருக்கு பக்கம் இறந்துருக்காங்க, அந்த பாவ கணக்கை நான் யார் பேரில் தான் எழுதுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ அதுக்கு உண்டான இதை வச்சிரு, நான் வந்து நேரம் வரையில் யார் பேரில் எழுதணும்னு சொல்கிறேன் அப்படின்னு யமதர்மன் சொல்லிடுறாரு. இப்போ திரும்பவும் அந்த அன்னச்சத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்குது. திரும்ப வந்து ம பழையபடியே எல்லாத்துக்கும் உணவு வழங்குறாங்க. அதே மாதிரி அன்னச்சத்திரம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. அந்த நேரத்தில் அந்த ஊர் பக்கம் ஒரு அஞ்சு சிவனடியார்கள் வராங்க. அந்த சிவனடியார்களுக்கு அந்த ஊர் பக்கம் வரப்போ பயங்கர பசி. அதனால் வந்து உணவாறணும், நமக்கு பசி ஆறுறதுக்கு உணவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. வேறு எங்கேயும் கிடைக்கல. அந்த சமயத்தில் அந்த வழியாக வரையில் வந்து ஒரு ஒரு பெட்டி கடை வச்சுட்டு ஒரு பாட்டி உட்காந்துருக்குது. அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி வந்து ரொம்ப பசியாக இருக்குமா, எங்களுக்கு பசியாறணும், இங்கே ஏதாவது அன்னச்சத்திரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே ஒரு அன்னச்சத்திரம் இருக்குது, அங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரமும் உணவு கிடைக்கும், நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி ரெண்டாவது தெருவு தாண்டி போனீங்கன்னா அங்கே அன்னச்சத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியார்கள் அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லிவிட்டு நகர முயற்சி பண்ணையில், ஆனால் ஒரு விஷயம் அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டுட்டு அவங்க எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த அன்னச்சத்திரத்தில் சாப்பிட்டு ஆயிரம் பேர் இறந்து போனாங்க. சாப்பாடெல்லாம் நீங்கள் எப்போ போனாலும் கிடைக்கும், பார்த்து பத்திரமா சாப்பிடுங்க அப்படின்னு அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க. இது சிவனடியார்கள் இல்லையா, அவங்களுக்கு முற்றும் தெரியும். அதனால் இந்த பாட்டி சொன்னதை கேட்டுட்டு ஒரு புன்னகையை மட்டும் சிந்திட்டு அவங்க பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த நட்சத்திரத்தை நோக்கி. இப்போ மேலுலகத்தில் யமதர்மன் வந்துட்டு, சித்திரகுப்தா இங்கே வா, வேகமாக வா, வேகமாக வான்னு சொல்கிறாரு. என்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் வந்து கேட்குறாரு. நீ வந்து அந்த ஆயிரம் பேர் இறந்ததுக்கு அந்த பாவக்கணக்கை யார் பேரில் எழுதுறதுன்னு கேட்டுட்டு இருந்தீல்ல, இப்போ அதுக்கு சரியான ஆள் கிடச்சிட்டாங்க. இந்த பாட்டி இருக்கு இல்லையா, இந்த பெட்டி கடை வச்சுருக்கிற பாட்டி பேரில் அந்த பாவக்கணக்கு எழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கதையின் வாயிலாக நம்ம எதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு அன்னதானம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தானம். ஒரு நல்ல காரியத்தை ஒருத்தவங்க எடுத்து செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்மால் முடிஞ்ச உதவிகளை நம்ம அவங்களுக்கு செய்யணும். அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஊக்கங்களை நம்ம கொடுக்கணும். அதை தவிர்த்து அவங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு நாம் அவங்கள தரம் தாழ்த்தி பேசுகிறதோ, இல்லை அவங்க செஞ்சிட்ருக்கிறதுல நாம் சந்தேகப்பட்டு பேசுகிறதோ, இது மாதிரி செய்கிறது எதுக்கு சமம் அப்படிங்கிறது இந்த கதையின் மூலமாக நமக்கு புரியுதுன்னா, ஒரு ஆயிரம் பேரை கொன்றதுக்கு கொன்னா எவ்வளோ பாவம் சேருமோ அவ்வளோ பெரிய பாவத்துக்கு சமமானது அப்படிங்கிறது தான் இந்த கதையின் வாயிலாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால் பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளான ஒத்துழைப்பு கொடுப்போம். அப்படி ஒத்துழைப்பு கொடுக்க முடியலனாலும் அவங்க செய்கிற காரியத்தை பற்றி நாம் தரக்குறைவாக பேசுகிறத நிறுத்திட்டு அவங்களுக்கான வழிகளை நம்ம விடுவோம். நல்லதை நாம் செய்தாலும் சரி, இல்லை யார் செய்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான மரியாதையையும் கௌரவத்தையும் கொடுப்போம். அதை தவிர நாம் பெருசாக அவங்களுக்கு வேறு எதுவும் செஞ்சிட முடியாது. அதனால் நம்மளால் முடிந்த நன்மைகளை இந்த சமூகத்துக்கு எப்பயும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஓம் சர்க்குருவே சரணம்.